ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம், துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீமத்குரங்க பரிபூர்ண விபுஸ்த்வதுக்தம் ஸ்ரீபாஷ்யசாஸ்திரமமலம் த்வயி பக்தியுக்தः ஸ்ரோதும் சமிச்சதி யதீந்திரசிதோர்த்வபுண்ட்ரம் தம்போதயார்த்தமகிலம் தவ சுப்ரபாதம். திருக்குறுங்குடியில் உள்ள திருக்குறுங்குடி நம்பி தனது அழகான நெற்றியில் ஊர்த்வ புன்றம் தரித்தபடி உம்மிடமிருந்து ஸ்ரீபாஷ்ய காலக்ஷேபம் ஏற்க தயாராக நிற்கிறான். யதிகளின் தலைவரே, எழுவீராக. உமக்கு காலை வந்தனங்கள் உரித்தாகுக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழி கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.